ஆரப்பாளையத்துலேருந்து வரேன். நான் ஏற்கனவே 95, 96, 97, 2001லாம் vijayakanth சார் கூட இருந்தேன். நான் அவர் மதுரை மாவட்டத்து தலைவர் பொறுப்பில் இருந்தேன். ஆனால் இவருடைய அன்பும் இவருடைய அரவணைப்பும் இவருடைய ஒரு அந்த ஒரு எப்படி சொல்கிறது இல்லை, அவ்வளோதான் ஒரு ஈர்க்கப்பட்டு நான் உள்ளே வந்தேன். அவர்கிட்ட எப்போ மதுரைக்கு வந்தாலும் அவருடைய ஆஃபீஸுக்கு பார்க்கும்போது உள்ளே போனோடனேயுமே ஆண்டாளர் ஃபிலிம் கம்பெனி தானப்பா முதலாளர் இருக்குது மேலவாணி மூலவதியில். அங்கே vijayakanth சார் வந்தோடனே, கேப்டன் வந்தோடனே ஆரியபவன்லாம் சாப்பாடு வந்துடும் எங்களுக்கு. மொதல் வந்து நீங்கள் என்ன கேட்பாரு, எல்லாம் சாப்பிட்டீங்களா, எல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு. காலையில் 6:15 பிளேட்டு 7:15 வந்துடுவார். 7:50க்கெலாம் உள்ளே வந்தோடனே உடனே டிஃபன் வந்துடுவோம். ஃபோட்டோ எடுக்க போனால் கூட ஒன்றும் இல்லை, சாப்பிட்டு வாங்க அப்புறம் படம் எடுப்போம், ஒன்றும் அவசரம், நான் இருப்பேன், நான் மத்தியானத்து வரைக்கும் இங்கே இருப்பேன், ஒன்றும் இல்லை, நீங்கள் மொதல் சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாத்தையும் அந்த ஃபிலிம் கம்பெனியில் உட்கார வச்சு சாப்பிட விட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளாக வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. ஒவ்வொரு ஆளும் முண்டி மூலம் பொறுமையாக ஒன்றும் சொல்லாமல் அவ்வளோ பேர் இருப்பாங்க கூட பாதுகாப்புக்கு. எந்த ஒரு விட்டுருங்க, அவங்க ஆர்வத்தை படம் எடுக்கிறாங்க, விட்டுருங்க விட்டுருங்க விடுங்க, தொந்தரவு பண்ணாங்க விடுங்க, அவசரம் எடுக்கணும் சொல்லி விட்டுட்டு 2.5 மணி நேரம் பிளேட்லேருந்து வந்து 10 நிமிஷம் கூட உட்காராம இப்போ ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போகாமல் அவ்வளோ ரசிகருக்கும் அவ்வளோ அன்பாக செஞ்ச மனுஷன் அவர். அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன். அதாவது இப்படி ஒரு மனுஷன் நம்ம பிறக்க வாய்ப்பு இல்லை, சரிங்களா? அதாவது எம்ஜிஆர் கூட நாங்கள் அவ்வளோ பார்த்ததில்ல, ஆனால் எங்களை நேரில் எம்ஜிஆரை பார்த்தா இன்னைக்கு கடவுளாக இருக்காருன்னா உண்மையாக தான் அவங்களுக்கு. அதாவது மதுரை வெள்ளி வித்யா ஸ்கூல் ஒரு ஸ்கூல் இருக்குது மதுரையில். அந்த வெள்ளி வித்யா ஸ்கூலில் இவருடைய பணத்தில் ஒரு 8 பிள்ளைங்க படிச்சுக்க, நான் சொல்கிறது 97ல் 8 9 8 9 பிள்ளைங்க படிச்சுக்க. மதுரையில் ஒரு தடவை ஒரு 35 பிள்ளைங்க ஒரு பீஸ் இவர் தான் மாதம் வருஷம் வருஷம் பீஸ் கொடுப்பாரு. அவ்வளோ பேர் படம் கொடுப்பாரு. அதே மாதிரி அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது தான் கை காசு போட்டு செலவு பண்ணக்கூடாதுக்காண்டி அவரே பிலிம் கம்பெனிலேருந்து பணம் கொடுத்து எங்களுக்கு நாங்கள் அவர் போஸ்ட் அடித்து வாழைமரம் ஒட்டி நாங்களே செய்வோம். எங்க அதாவது ரசிகர் யாரும் செலவு பண்ணிடக்கூடாது, ரசிகர்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு அவரும் எங்களுக்கு பணம் கொடுத்துருவார். எங்களுக்கு மதுரைக்கு இவ்வளவு, தேனிக்கு இவ்வளவு அப்படின்னு பணம் கொடுத்து நாங்கள் வந்து அதை வந்து அதை செலவு பண்ணி அந்த அவர் முதல் காட்சியில் அப்படி பண்ணுவோம். இது ரெண்டு கண்ணா ரசிகர் தான் அவர் உயிர். அப்புறம் தான் வீடு பிள்ளை பிள்ளைகள் எல்லாம். அப்புறம் முதல் அவருக்கு வந்து ரசிகர் தான். அவ்வளோ இருந்த மனுஷன் என்ன கடவுள் இன்னொரு 10 வருஷம் கொடுத்தாங்க நல்லா இருந்திருக்கும் எங்களுக்கு. எல்லாம் அந்த மீனாட்சி தான் பார்த்துக்கணும். இருந்தாலும் அவரோட பையன் அவங்க குடும்பத்துக்கு அந்த மதுரை மீனாட்சி புண்ணியத்தில் ஆழ்ந்த அவங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இன்னும் கேப்டன் வந்து என்னைக்கும் எங்களோட உயிரோட இருப்பார். நாங்கள் எங்களோட இந்த ஆண்டாண்டாடு காலம் எவ்வளோ நாள் அந்த உலகம் இருக்குதோ இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் captainvijayakanth மனசுல இருந்துகிட்டே இருப்பார். இது வந்து தனிப்பட்ட முறையில் அவர் சொந்தமாக அவர் ஒரு உழைப்புல சம்பாரிச்ச அன்பான சொத்து இது, அன்பான சொத்து இது. அதை அவர் கொடுத்த அவ்வளோ அவர் கூட படித்த பிள்ளை அத்தனை அவர் பணத்தில் படித்த பிள்ளைங்க பூராமே இன்னைக்கு வந்து பெரிய பெரிய அதிகாரி இருக்காங்க மதுரையில், அவ்வளோ பேர் இருக்காங்க. அதில் ஜிஹெச்சில் 97ல் 7 லட்ச ரூபாய்க்கு கட்டில் கட்லு ஃபுல்லாக வேண்டதை பூரா அவ்வளோ அவர் மதுரைக்கு வேண்டதை பூரா செஞ்சார் அவர். கேப்டன் வீடு வந்து வடக்கு மாசி வீதி சென்ட்ரல் தெரு பின்னாடி தான் அவர் வீடு இருக்கு. அவருக்கு அவ்வளோ நல்ல மனுஷன், சரிங்களா? யார் வந்தாலும் முதல்ல சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியா அப்படின்னு தான் கேட்பார் தவிர, இருந்தாலும் அந்த மீனாட்சி புண்ணியத்தில் ஒரு ஆழ்ந்த இறங்க தெரிவிச்சுக்கிறோம். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், என்ன என்னைக்குனாலும் நல்லா இருக்கணும், இந்த உலகம் இருக்க வரைக்கும் நல்லா இருக்கும். கேப்டன் புகழ் வாழ்க, என்னைக்கு அவர் வாழ்க இருக்கணும். அவங்க குடும்பத்துக்கு நாங்கள் என்னைக்கு நாங்கள் நன்றி கடனாக இருப்போம் நாங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.
நீங்க ஒரே ஊரா?
என்னம்மா?
ஒரே வீடு பக்கத்து வீடு.
எல்லாம் ஒரே தான். இல்லை, ஆரப்பாளையம், அவர் வடக்கு மாசி வீதி. vijayakanth சார் நான் வந்து ஆரப்பாளையம் மன்றத்தில் இருந்தேன், 97 மன்றத்தில் இருந்தேன். அப்புறம் அவர் மதுரை மாவட்டத்தில் அவர் முத்துட்டு நான் துணைத் தலைவராக இருந்தேன். நல்ல அப்புறம் நான் ஆன்மீகத்தில் போயிட்டேன், அவர் அரசியலில் போயிட்டார். அவ்வளோ.
திரைப்படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அவர் பார்த்துருக்கீங்களா?
ஏமா
திரைப்படம் வரதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருக்கீங்களா?
சிங்கப்பூர்ல நம்ம கொஞ்சம் வயசு கம்மியான. அப்போ ராஜ் ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ இருக்குது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி, அங்கே வருவார். அங்கே வந்து அவர் ராஜ் ஸ்டுடியோ ரயில்வே காலனி பக்கத்தில், ரயில்வே காலனிக்கு எடுத்தாப்புல அதுக்கு பின்னாடி எங்கள் வீடு. அப்போ இருக்கு. அது மாதிரி நமக்கு தானே மேலவாணி மூல வீதியில் வந்து ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலில் வந்து வருஷம் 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 ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு இவர் தியாகு, சந்திரசேகர், பாண்டியன், சினிமா நடிகர் பாண்டியன் இருக்கார் இல்லையா, பாண்டியன் எல்லாருமே மாறி அந்த வருஷம் வருஷம் சபரிமலைக்கு அந்த மேலவாணி மூலவதியில் ஒரு அந்த கோயில் இருக்கும். அந்த கோயிலில் டெய்லியும் அவர் வந்து வருஷம் வருஷம் வந்து மாலை போட்டு போவாங்க. நடிகர் பாண்டியன், பாண்டு, தியாகு, சந்திரசேகர் இவங்கெல்லாம் வந்து மாலை போட்டு போவாங்க. அவங்க அவருக்கு ஆஃபீஸ் வந்து ஆண்டாள் அழகம் ஃபிலிம் கம்பெனி சொல்லி ஆஃபீஸ் இருக்குது மேலவாணி முழுவதில். அந்த ஆஃபீஸ் மாடியில் தான் அவர் கேப்டன் ரூமு சைடில் ஆஃபீஸு. கரிமேட்டு கருவாயன் படம் தான் முத முறை ரிலீஸ் பண்ணாங்க அவங்க. ஆண்டாள் ஃபிலிம் கம்பெனிலேருந்து முத முத ரிலீஸ் பண்ண கரிமேட்டு கருவாயன். மதுரை ஆசியாலே பெரிய தேட்டரு, தங்கம் தேட்டரு. அங்கே தான் ஒரு கேப்டன் படத்தை முதல் ரிலீஸ் ஆச்சு அவங்களுக்கு அந்த படம். சொந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அவர். இன்னைக்கு வரைக்கும் ரசிகரை வந்து 10 காசு செலவு பண்ணாமல் கண்ணு கருத்தமாக பார்த்துக்குவார். அதே மாதிரி எந்த மொதல் வழி வேலையை பாரு, உன் தொழிலை பாரு, அதுக்கப்புறம் வா அப்படின்னு. அதே மாதிரி பூந்தோட்ட கவல்கார் படத்துக்கு, பூந்தோட்ட காவல்கார் படம் வந்து மதுரையில் வந்து 175 நாள் ஓடுச்சு. சக்தி தேட்டரில், மதுரை சக்தி தேட்டரில் 175 நாள் தேட்டர் ஓடுச்சு. இந்த வரைக்கும் மதுரையில் வந்து ரஜினிகாந்துக்கோ யாருக்குமே கமலஹாசனும் ஓடலை. விஜயகாந்துக்கு தான் சக்தி தேட்டர், சக்தி சினிமா தேட்டர்னு இருக்குது. 175 நாள் ஓடுச்சு. நினைவு சங்கீதம் 100 நாள், பூமி வலிக்க 100 நாள், பூந்தோட்ட காவல்காரர் 100 நாள், எல்லாமே ஜுல்லு ஜுல் படம் தான் அவங்களுக்கு. அவர் ஒவ்வொரு படைப்பும் ஒவ்வொரு படத்துலையும் வந்து மக்களுக்கு ஆர்வமும் ரசிகர்களுக்கு ஆர்வமும் அப்படிலாம் வருவார். படம் வந்து ரிலீஸ் ஆகிட்டா கூட மத்தியானத்துக்கு மேலே ஃபோன் பண்ணி ரசிகர் மன்றத்தில் படம் எப்போ இருக்குது, படம் எப்போ இருக்கு, அந்த அன்பா கேட்பாருங்கடா, படம் எப்போ இருக்குது, அதை கொஞ்சம் சினிமா மாத்திரமா சினிமா. அதாவது ரொம்ப அதாவது ஒரு நடிகர்ன்றது அவர் எதுவுமே கிடையாது. அவ்வளோ அன்பாக பார்ப்பார் அவங்களுக்கு. அவ்வளோ அதாவது சாதாரணமாக அவர் பேசுவாங்க. அதான் என்ன பாப்பா பேரை சொல்லி கூப்பிடுவார், வாங்க வாங்க சரி சாப்பிட்டாங்க, இப்போ யாரோ கேப்டன் போடா இருக்கிற வர சொல்லு வர சொல்லு வர சொல்லுங்க, எடுத்துக்கிடுவோம் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி யாரையும் மூஞ்சி சொல்லிக்கவே மாட்டார். எந்த கோபமும் பட மாட்டார். உலகத்தோட ஷூட்டிங் மதுரையில் நடந்துச்சு.
ஆண்டிப்பட்டியில் திருமூர்த்தி படம் ஷூட்டிங் இருந்துச்சு. எவ்வளோ செலவுன்றது அங்கே அந்த பக்கம் கிராமத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் காப்பி டீ வடை. காலையில் 10 மணிக்கு இங்கேருந்து ட்ரெயின் போயிடும் உலகத்தில் ஷூட்டிங்கு. சாயந்தரம் 5 மணி வரைக்கும் 250-300 டீ கொடுத்துட்டே இருப்பார். யார் வந்தாலும் டீ சாப்பிடுங்க, இந்த வெளி யாரையும் வையாதீங்க, வர்றவங்க டீ சாப்பிடு கேத்தல் வச்சுருவாங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷன் வச்சுருவாங்க, வர்றவங்க அப்புறம் டீ சாப்பிடுவாங்க. யாரையும் இல்லாமல் பண்ணுறாரு. அவர் சாதாரணமாக பார்க்கலாம். இன்றைக்கெல்லாம் நடிகர்லாம் ஒரு சாதாரண சிரிப்பு நடிகரோட பார்க்க முடியல. ஆனால் அன்னைக்கு அவரை வந்து சாதாரணமாக பார்க்கலாம். அவரை ரொம்ப எளிமையாக இருப்பார். எந்த இதுவுமே இல்லை. அவர் வீடு கூட பாருங்க, சந்துக்குள்ளே தான் இருக்கும். சந்தத்துக்கு பின்னாடி சந்துக்குள்ளே தான் இருக்கும். அவர் சாதாரணமாக தான் இருப்பார். அங்கேயும் போயிட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டாலும் சாதாரணமாக உட்காந்துப்பார். நான் ஒரு நடிகர் மாதிரி பந்தாலும் பண்ண மாட்டார். அது வேஸ்ட் கட்டி போய் சாதாரணமாக உட்காந்துப்பார். வாங்க, நான் இங்கே தான் இருப்பேன், 3 மணி நேரம் இருப்பேன், நான் சாப்பிட்டுட்டு நீங்கள் வாங்க, நான் போட்டோ எடுப்போம், உங்களுக்கு என்ன வேணும், என்ன செய்யணும், இல்லை இப்போ கேப்டன் பிள்ளைகளுக்கு ஒரு 3 பிள்ளைகள் படிக்கலை, சரி எந்த ஸ்கூலில் படிக்குது, அந்த ஸ்கூல்லேருந்து எழுதி வாங்கிட்டு வாங்க, அந்த ஸ்கூலில் எழுதி உடனே செக்கு அந்த ஸ்கூலுக்கே கொடுத்து விட்டுருவாரு. எங்கிட்ட கொடுத்து கொடுத்துருவாரு. எங்களை நாங்கள் கூட கொடுத்துருவோம். நாங்கள் அவங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல மனுஷன். என்ன செய்யுது கடவுள் இப்படி வழியாகி போச்சு உங்களுக்கு. இருந்தாலும் இறங்க வச்சுக்கிறேன். இதுக்காண்டியே வந்தேன் உங்களுக்கு. இன்னைக்கு மதியம் வந்துட்டு இவரை பார்த்துட்டு நான் கிளம்புறேன். இப்போ நைட்டு கிளம்புறேன் உங்களுக்கு.
ஃபேமிலியோட முதல்ல இருந்து இதுக்குன்னே வந்திருக்கீங்க.
மதுரையிலேருந்து இதுக்காண்டி வந்து வர பார்த்துட்டு போகிறக்காண்டி வந்துட்டு ஒன்று இப்போ நைட்டு கிளம்புறேன் உங்களுக்கு. ஆமாம்.
இப்போ வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஒவ்வொரு படத்தையும் வந்து ரசிகர்கள் டிஸ்கஸ் பண்ணுவார், இந்த மாதிரி காட்சி பண்ண சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க. எல்லா படத்தையுமே டிஸ்கஸ் பண்ணுவாங்களா?
இல்லை, அதாவது மெயினான படம்லாம் ரிலீஸ் ஆகும் இல்லையா உங்களுக்கு? எவ்வளோ, அதாவது உதாரணத்துக்கு உழவன் மனமும் படம் வந்துச்சு, மதுரை நாட்டியாத்திரில் போட்டுதாங்க. அப்போ மேனேஜர் சுந்தரராஜன் ஒருத்தர் இருப்பார் அவர். அப்போ நாங்கள் அவர்கிட்ட போய் சொன்னோம், இந்த மாதிரிங்க உழவன் மனுஷன் வந்து vijayakanth வந்து அந்த அப்பா சித்தப்பா இறந்து போச்சு சொல்லி ஒரு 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 7 நிமிஷம் அழுகுறாரு. சித்தப்பா, அப்பா பெரியப்பா நானா கொண்டேன், சித்தப்பா நானா கொண்டேன், சொல்லுங்க சித்தப்பா சித்தப்பான்னு சொல்லுவார். அப்போ நாங்கள் எல்லாருமே ஒரு 4-5 பேர் போய் ராமோசன் ஒருத்தர் இருந்தார், அவரையும் சுந்தரராஜன் போய் சொன்னோம் நாங்கள், அந்த மாதிரி அந்த அழுகிற சீன் கொஞ்சம் லாங்காக இருக்குங்க, எல்லாருமே எந்திரிச்சு வெளியே போகிறாங்க சீக்கிரம். உடனே ஈவினிங் ஷோவே அதை வந்து ஒரு பாதி சீனை குறைச்சிட்டாங்க, அந்த அழுகிற சீனை குறைச்சிட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்தா அது சரியாக இருந்தால் உடனே செஞ்சிருவார். ரசிகர்கள் வந்து சரின்னு உடனே செஞ்சிருவார். அந்த உலகமான படத்தில் அந்த சித்தப்பா இறந்த உடனே அந்த சீன் வரும்போது கொஞ்சம் சேர்த்து அழுவார், ஒரு 5-6 நிமிஷம் அழுவார். அண்ணா நீ சொல்லணே, அம்மா அக்கா நீ சொல்லுக்கா, அம்மா நீ சொல்லுவானு. அந்த சீன் கொஞ்சம் கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னு சொன்னோம். ரெண்டா அழுகிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குங்க கரெக்டாக நீங்கள் அப்படின்னு உடனே ஈவன் ஷோவே குறைச்சிட்டாங்க. அந்த குறைச்சி அந்த காட்சியை முத்தி போடுச்சு. அது 100 நாள் ஓடிச்சு. எல்லா படமும் 100 நாள் தான் உங்களுக்கு.
வேற என்ன படங்களுக்கு சஜஷன் கொடுத்தீங்க?
ஏமா
வேற என்ன படங்களுக்கெல்லாம் நீங்கள் சஜஷன் கொடுத்தீங்க?
அதாவது பூந்தோட்ட காரங்களாம் நான் 4 ஷோக்கு மிட்டாய் கொடுத்தோமா. அதே மாதிரி அவர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கேசட்டு, ஃப்ரீயாக கேசட்டு, ஸ்டிக்கரு இதெல்லாம் கொடுத்துட்ருவாங்க எங்களுக்கு. அதாவது நாங்கள் வந்து மன்றத்தில் இருக்கிறவங்க 10 காசு நான் செலவு பண்ணே கிடையாதுங்க. வாழைமரம் கட்டுறதுலேருந்து ரேடியா போகிறதுலேருந்து எல்லாமே எங்களுக்கு பணம் கொடுத்துருவார் அவர். இன்றைக்கெல்லாம் கட்டோரில் பால் ஊற்றுறாங்க, செய்கிறாங்க, வைக்கிறாங்க, சொந்த காசு போகிறாங்களே, எங்களுக்கு பணம் அவரே அனுப்பி விட்டுருவார். மதுரைக்கு எவ்வளவு, தேனி மாவட்டத்துக்கு எவ்வளவு, இந்த மாதிரி சிவகங்கை எவ்வளவுன்னு அவரே அனுப்பி விட்டுருவார். மன்ற ஃபிலிம் கம்பெனிலேருந்து பணம் வந்துடும் எங்களுக்கு. நாங்கள் பணம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதை வச்சு நாங்கள் எங்கள் நாங்கள் அந்த ஒரு 4 மணி நேரம் வந்து எங்களுடைய உழைப்பு தான் தவிர மற்றபடி எங்களுக்கு எந்த செலவும் பண்ண விட மாட்டார். அந்த அளவு பார்த்துக்குவாங்க அவங்களுக்கு. எந்த அதே மாதிரி அவர் மதுரைக்கு வந்துட்டாருன்னா கரெக்டாக காலையில் ஃப்ளைட் எழுந்துருவார், 7:15க்கு வந்துடுவார். வந்தாலே உடனே சாப்பாடு தான், டிஃபன் தான் எங்களுக்கு. சாப்பிட்டு தான் அவர் எவ்வளோ நேரம் ஆள் வந்தாலும் அவ்வளோ பேருக்கும் போட்டோ எடுத்துட்டு தான் அவர் ரூம் ரெஸ்ட் ரூமே போவார். அது வரைக்கும் போக மாட்டார். அவ்வளோ நல்ல மனுஷன் எங்களுக்கு கூடயே இருந்தது. ஆமாம், வேற என்னம்மா?
உழவன் மகன் மாதிரி வேற எந்த படத்துல நீங்க வந்து ஏதாச்சும் சொல்லியிருக்கீங்க?
வேற என்ன படத்துக்கு ட்ரிம் பண்ண சொல்லி, கொஞ்சம் குறைக்க சொல்லி, கொஞ்சம் இது பண்ணி, கொஞ்சம் சீன்.
குறைக்க சொல்லியோ இல்லை இந்த மாதிரி ஷார்ட்ஸ் நடிங்க.
இல்லை, தென்பாண்டி சீமையும் படம் இருக்குது, தெற்குத்து கல்லன் இருக்குது. தென்பாண்டி சீமையில கொஞ்சம் ஃபைட் சீன் கொஞ்சம் அதிகமாக வரும். கொஞ்சம் மறந்து போச்சு எனக்கு. அந்த ஃபைட் சீன் வந்து கொஞ்சம் குறை சொன்னோம். அது செஞ்சோம். அங்கே எங்கே ஒரு கேப்டனோட ஃபிலிம் கம்பெனி மதுரையில் இருக்குது. அந்த ஃபிலிம் கம்பெனியில் சொல்லிடுவோம் நாங்கள். உடனே அவங்க பேசிடுவாங்க, இந்த மாதிரி மன்றத்தை வந்து வந்தாங்க சொன்னாங்க கேப்டன் இந்த படம் வந்து சீன் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, லென்த்தாக இருக்குது அப்படின்னா அது உடனே சொல்லிடுவாங்க. தென்பாண்டி சீமையில ஒரு படம் இருக்குது, தெற்குத்து கல்யாணம் படம், உலகமான், இந்த ரெண்டு மூணு படத்தை மட்டும் ஒரு சின்ன சின்ன சீன் சொல்லுவாங்க. உடனே ரசிகர் சொன்னால் உடனே செஞ்சிருவாங்க. அது எந்த இதுவுமே பண்ணாமல் உடனே ஒரு 2-3 சீன்லாம் சொல்லி அது எல்லா ஊர்லேயும் கேட்பாரு, எப்போ அந்த சீன் எப்படி பாருக்கு இப்போ நாங்கள் சொன்னதை வச்சு, ஆமாங்க ஆமாங்க கேப்டன் கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னா உடனே குறைச்சிருவாரு. குறைச்சி அன்னைக்கு சாயந்தரமே சரியாயிரும் உங்களுக்கு. அதே மாதிரி எந்த படம் ரிலீஸ் ஆனால் முதல்ல மதுரைக்கு தான் கேட்பாரு, ஏன்னா படம் எப்போ இருக்குது. அது நாங்கள் ஒரு 3-4 பேர், ஒரு முத்துன்னு ஒருத்தர் இருக்கார் இப்போ இல்லை, அவர் நாங்கள் எங்கள் 3 பேரும் ரிசல்ட்டு முதுவாக கேட்பார். அவர் சுந்தரராஜன் ஒருத்தர் கேட்பார். என்ன கேட்பாருன்னா, என்ன படம் எப்படி இருக்குது, மற்றவங்களாம் எந்த படம் கேட்டால் நல்லா இருக்கு, நல்லா இருக்கா, நீங்கள் உண்மையாக சொல்லுவாங்க. இல்லை படம் நல்லா, படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு அப்படின்னு. பூந்தொரு கோலம்லாம் பயங்கரமாக இருந்துச்சு படம்லாம். சரி சார், அந்த மாதிரி பார்த்தே இல்லை உங்களுக்கு. உலகமான், ஊமை விழிகள், செந்தூர் பூவே எல்லாமே படம் ஹிட்டு உங்களுக்கு மதுரையில். அதே மாதிரி ஊமை விழிகள்லாம் அவ்வளோ இவ்வளோ லேட்டு வந்தாலும் படம் கேப்டன் வந்த சீனுக்கெல்லாம் அப்படி கிளப்பிடும் அந்த படத்துல உங்களுக்கு பார்க்குறது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு உங்களுக்கு. ஆமாம், வேற என்ன தம்பி?
பிடிச்ச படம் கேப்டன் படம் நடிச்ச ரொம்ப பிடிச்ச படம். ஏன்னா தெரியும் உங்களுக்கு எல்லா படமே பிடிக்கும்னு தெரியும், இருந்தாலும் மனசுக்கு நெருக்கமா ஆழமா பதிஞ்ச ஒரு படம்னு ஏதோ ஒன்று இருக்கு.
அது அது ஒன்றும் சொல்ல முடியாது தம்பி. இல்லை, ஒன்றுமே சொல்ல முடியாது. அதாவது முதல் சட்டம் இருந்து எங்களுக்கு ஃபுல்லாகவே பிடிக்கும் அவருக்கு. ஒவ்வொரு ஊமை வழியெல்லாம் ஃபஸ்ட்டு ஜீப்படி இறங்குச்சுன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அந்த இது போட்டு. அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து காணா கருக்குயிலேன்னு பாட்டு பாடும்போது பூந்தொரு சிலுவை டாலர் போட்டு கருப்பு ட்ரெஸ் போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை போவார். பெரும்பாலும் டான்ஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். அந்த படத்தை டான்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு உங்களுக்கு. அந்த படத்தை அந்த டான்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். அந்த சிலுவை போட்ட மாதிரி ஒரு டான்ஸ் இருக்கும், அது ரொம்ப அழகாக இருக்கும். பூமொழி நல்லா நல்லா இது பாப்பாரு. அவர் பேச்சு சவுண்டு ஆடியோ கேட்டாலும் எங்களுக்கு உடம்புலாம் எங்களுக்கு புல்லரிச்சு எங்களுக்கு. அதான் அது எந்த படம் சொல்ல முடியாது. அது எங்களுக்கு ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு நல்லா கலந்துன்னு அவர் படத்தை 180 படமே உங்களுக்கு கேப்டன் பிரபாகரன், அது புலன் விசாரணை எல்லாமே உங்களுக்கு கிட்டு தான் உங்களுக்கு. ரெண்டாவது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னா இவர் எங்கள் மதுரை பிறந்தாலும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. ஏம்மா மதுரையில் பிறந்தா இப்போ நம்ம சொல்கிறது எங்களுக்கு ஒரு தைரியமாக இருக்குது. எங்களுக்கு எங்கள் மதுரைக்காரர், எங்கள் vijayakanth எங்கள் மதுரைக்காரரா அப்படின்னு சொல்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு. அந்த மீனாட்சி எங்களுக்கு அந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அவங்க அது ஒரு எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. இப்போ எங்கே போனாலும் எங்கள் மதுரை vijayakanth மதுரைடா அப்படின்னு ஒரு பெருமையாக இருக்குது எங்களுக்கு. ஆமாம், நல்ல மனுஷன் எங்களுக்கு. ஆமாம்,
கேப்டன் சாரோட ஃபேமிலி உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, அப்போ ஃபேமிலி கிடையாது நமக்கு. நம்ம ரசிகரோட நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் இது பண்ணால் ஒரு கட்சி ஆரம்பிச்சோம்னா கேப்டன் லெவலில் ஒரு இவர் தான்.
சிறு வயது ஃப்ரெண்ட்ஸ் பற்றி ஏதாச்சும்?
ஏம்மா
சிறு வயது ஃப்ரெண்ட்ஸுகள் இப்போ யார் இன்னும் கரண்ட்டாக வந்து ஆக்டிங்ல இருக்காங்க?
அவருக்கு அவன் வந்து அங்கே வந்து ஒரு ஆசை தம்பின்னு ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ இருக்காரு ராஜ் ஸ்டுடியோவில். அவர் தான் அந்த ஸ்டில்லராக எடுத்தவர். அந்த ஒரு இந்த ஸ்டில் இருக்கு இல்லையா, பழைய ஸ்டில் இருக்கு இல்லையா, அவர் தான் முத முத அந்த ஆசை தம்பி தான் அவர் எடுத்தார். அவர் அந்த இது அந்த ஒரு பழைய முடியை கிட்ட வச்சுக்கலையா, அப்போ தான் அவர் இருப்பார்.
கத்தி வச்ச மாதிரியா?
அப்போ சுதா டெய்லர்னு ஒரு கடை இருக்கும், அங்கே வந்து தலைவர் வந்து உட்காருவார். அப்புறம் நம்ம மேலே ஒரு வாசலில் சேர் போட்டு உட்காருவார் அவர். அவர் மதுரையில் அந்த கோயிலை சுற்றி சுத்த இடமே இல்லை அவருக்கு. அந்த ஆசை தம்பின்னு ரயில்வே காலனிக்கு பக்கத்தில் இருக்குது ஒரு ஸ்டுடியோ. அந்த ஸ்டுடியோவில் தான் வந்து கேப்டன் உட்காந்து அவர் ஸ்டில் எடுப்பார், போட்டோ எடுப்பார். அப்போ நம்ம அதே மாதிரி இந்த சபரிமலைக்கு போகும்போது நான் போயிடுவோம். நாங்கள் காலைல வெளில நான் ஒரு 6 மணிக்கா போனோம்னா ஃப்ரீயாக இருக்கும். நடிகர் பாண்டியன்னா கொஞ்சம் சிவப்பாக இருப்பாங்க, மற்றவங்க நம்ம ஒரே மாதிரி இருப்பாங்க. அப்படியே 7 பேர் அங்கே நிற்பாங்க. இருமணி கட்டிட்டு ஒரு 10 மணிக்கு போயிடுவாங்க. அந்த நேரத்துலேயும் வந்து தொந்தரவு பண்ணுவாங்க, போட்டோ எடுக்கணுவாங்க. அவரும் அந்த மாலையோட கூட போட்டோ எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க, ஏன் சொல்லாம வந்துட்டீங்க நீங்கள்? சொல்லியிருந்தேன் சாப்பாடு ஏன் சொல்லாமல் வந்தீங்க? இல்லை கேப்டன் தவுள் தெரிஞ்சு அதெல்லாம் தூங்கி சொல்லி வந்துடும் அப்படின்னா உடனே படம் வச்சுருவார். அதில் எந்த ஒரு நிறைய மதுரைக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணிருக்கா, வெளியே தெரியல எங்களுக்கு, நிறையா பேருக்கு தெரியாது. அதில் அவ்வளோ குறைஞ்சது 97, 98, 99 இதெல்லாம் ஒரு திட்டம் எனக்கு 200 பிள்ளைய படிச்சிருச்சு சொந்த பணத்தை. வெளியே யாருக்குமே தெரியாது. சாதாரண ஒரு சின்ன செஞ்சுட்டாங்க உடனே போஸ்ட் வச்சு உள்ள விட்டுறாங்க, வைக்கிறாங்க. ஆனால் அவர் எதுவுமே வெளியே சொல்ல மாட்டார். செக்கை கொடுத்து அந்த மாவட்ட தலைவர்கிட்ட கொடுத்துருவாங்க மன்றத்தில். நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு அவர் ரிசிப்ட் வாங்கி அனுப்பிடுவோம். அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. எந்த உதவியும் அவன் வச்சிருப்பாரு. நினைவு சங்கீதம் படம் ஒன்று 100 நாள் ஒன்றுக்கு மதுரை மாவட்ட தலைவருக்கு vijayakanth போட்டு மோரம் ஒன்று கொடுத்தாரு. அவர் மோரம் அவர் கை விரல போட்டு ஒரு மோரம் கொடுத்தாரு. அந்த மாதிரி நிறையா செய்வார் அவர். அதனால
20 பேருக்கு மேலே படிக்க வச்சு சொல்லியிருக்கு மதுரையில்.
ஏம்மா ஆ
மதுரையில் கேப்டன் உதவியில நிறைய பேர் 20 பேர் செஞ்சு சொன்னீங்க.
நிறைய பேர்.
அதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருந்து யாராச்சும் ஹை பொசிஷன் ஏதாச்சும் இருக்காங்க நேம் சொல்ல
இல்லை அது இப்போ அவங்கள எனக்கு திடீர்னு கேட்டால் முதல்ல சொன்ன ரெக்கார்டு எடுத்து வந்திருப்பேன். உங்களுக்கு நான் எழுதியே கொண்டு வந்திருப்பேன். யாரா யாருன்னு இப்போ ரெஸ்ட்
சில பேர் டச் கையெழுத்து இருப்பாங்க உங்கள்கிட்ட.
இல்லை இல்லை அது இவரும் தெரியாது. அதாவது கொடுத்தாச்சுன்னா விட்டுணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது. அந்த ஸ்கூல், அதாவது ஸ்கூல் பேர், ஒவ்வொரு ஸ்கூல் பேர் போட்டு பொம்பளை பிள்ளைக்கு பையன் பேர் போட்டு வயசு போட்டு செக் போட்டு கொடுத்துருவாரு. அந்த செக்கை வாங்கி கொடுக்குறது தான் எங்கள் வேலை. மற்றபடி அதை அவங்க அந்த தொடர்புலாம் வச்சு சொல்லக்கூடாது. திருப்பி இதை சாக்க வச்சு அவங்கள்ட்ட எதுவும் பேசவே வைக்க வருவாங்க. அதெல்லாம் ரொம்ப கண்டிஷனாக இருப்பாங்க. செக்கை கொண்டு போய் இந்த ஸ்கூலில் கொடுத்துருங்க, இந்த மாதிரி இந்த ஸ்கூல் வெளி வெளியா ஸ்கூலில் கொடுத்துருங்க, இந்த மாதிரி இந்த ஸ்கூலில் கொடுத்துருங்க கொடுப்பாரு. கொண்டு கொடுத்து செக்கை கொடுத்துருவாங்க. அவ்வளோ. மற்றபடி அந்த தொடர்பு வச்சுக்க மாட்டோம். நிறையா பிள்ளைங்க படிச்சவங்களுக்கும் நிறையா பேருக்கு தெரியும் அவங்களுக்கு. மதுரையில் நிறையா பேருக்கு அந்த ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் மதுரையில் பெரியார் சேரு நாங்கள் சொல்லுவோம் கட்டில் கம்மியாக இருக்குங்க. அப்போ இப்போ கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. அப்போல்லாம் அவ்வளோ இல்லை, பூரா இவர் தான் செய்வாங்க அவங்களுக்கு. அதான் பண்ணுவார். அதே மாதிரி கல்யாணத்துக்கு வர முடியாதுன்னா கூட ஏதாவது கவரில் அனுப்பி கொடுத்துருவார். இவரை பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது.
என்ன எங்களுக்கு ஒரு கோபம் வந்து கடவுள் மேலே இன்னும் ஆயுசு கொடுத்துக்கணும், அவ்வளோதான். அது வந்து கடவுள் மேலே கோவத்தை கோவிச்சுட்டு வந்து சாமியை கும்பிட்டு இந்த சாமியை கும்பிட்டு போகிறோம் நாங்கள், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
நீங்க பாண்டியனும் வந்து கேப்டன் சாரும் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஆனால் பெருசாக வெளியே யாருக்கும் தெரியாது. அவங்க ரெண்டு க்ளோஸ், தியாகு சார் க்ளோஸ்னு தெரியும்.
தியாகு, பாண்டு இருக்காரு, நடிகர் பாண்டு இருக்கார் இல்லையா, பாண்டு, தியாகு, சந்திரசேகர், நடிகர் பாண்டியன், இவங்க இருமுடி கட்டு போவோம். இருமுடி கட்டும் போது பாண்டியன் மதுரை தானே அவர். இருமுடி கட்டும்போது அங்கே சேர்ந்து போவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பான எனக்கு சேர்ந்து போவாங்க. மதுரையில் வந்து அங்கே வந்து உட்காந்து சேர்ந்து ஐயப்பன் மாலை போட்டு கிளம்புவாங்க. அந்த மேலவாணி மூதூர் தெருவில் சைடில் ஒரு பிள்ளையார் கோயில் மாதிரி இருக்கும். அதில் கேட்டில் vijayakanth உபயோகம் போட்டுருப்பாரு. அந்த கோயிலில் வந்து சாமி வீட்டுக்கு வந்து பக்கம் அவங்க சாமி கும்பிட்டு அங்கேருந்து இருமுடி கட்டி வெள்ளம் 7 மணி 8 மணிக்கு கிளம்புவாங்க, அவ்வளோதான்.
நிறைய ரசிகர்கள் கேட்டுக்கும்போது அவங்களும் அதான் சொல்லுவாங்க, ஏன்னா எல்லா படம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பட் குறிப்பிட்டு நான் கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா கேப்டன் பிரபா சொல்லுவாங்க, ரமணா சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவரோட ரெகுலர் படங்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ரெண்டுமே. ஸோ உங்களோட நீங்கள் பார்த்ததுலேயே தலைவர் இந்த படம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கான்னு நினச்சி படம்
இல்லை, டிஃப்ரெண்ட்டாக படம்னா அதான் சொல்றேன் உங்களுக்கு. பூந்தோட்ட காவலன்லாம் வந்து ஒரு ஏதோ வயசு கம்மியான வயசுல வயசு அதிகமான வேஷம் போட்டு அந்த ஒரு பாட்டு பாடி அந்த அப்பயே கருத்து ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ஜாதி மத ஒளியன்னு அந்த அந்த படத்துலேயே பூந்தோட்ட காவலன் இதை வந்து நீங்கள் சொல்றது கேட்டு படம் இப்போ வந்தது. ஆனால் பூந்தோட்ட காவலன் வந்து அதுக்கு முன்னாடி வந்த படம். அப்பயே அவர் வயசான இளந்தாரியா இருக்கும் போதே வயசான கெட்டப் போட்டு ஒரு ஒரு பிள்ளையை தத்தெடுத்து காதில் சேர்த்து வைக்கிற மாதிரி அதெல்லாம் ரொம்ப அது இது வந்து அதுக்கப்புறம் வந்த படம் தான். இது வந்து ஒரு கமர்ஷியல் படம். அது ஒரு அந்த சப்ஜெக்ட் வந்து ஜாதி மதமே கிடையாது, எனக்கு எல்லாமே சம்மதம் சொன்னது பூந்தோட்ட காவல் படம். அந்த காதலுக்காண்டி எழுத்து ஃபைட் பண்ணுவார் அவர். ஃபைட் பண்ணி அந்த படத்தை முடிச்சு வைப்பார். அந்த படம் உங்களுக்கு பூந்தோட்ட காவல்காரன். அதுக்கு மாதிரி நினைவு சங்கீதம் உங்களுக்கு. ஆமாம், பாட்டுக்கு ஒரு தலைவன் படம். அதுக்கப்புறம் பாட்டுக்கு ஒரு அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து இது உங்களுக்கு ஊமை ஒலிகள் படம் அது உங்களுக்கு. அதுக்கப்புறம் அது அந்த ஊமை ஒலிகள் படம் ரெண்டாவது பாட்டு ஒன்று எடுக்க மாதிரி இருந்துச்சு. மூங்கில் கோடின்னு ஒரு படம் எடுக்க மாதிரி இருந்துச்சு. அது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆமாம், அந்த படம்லாம் திருப்பி வந்துச்சுன்னா விஜயகாந்த் எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும். வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது படம் ரிலீஸ் ஆகாத படங்கள் ஏதாச்சும் இருக்கா?
கேப்டன் அதான் மூங்கில் கோட்டை, மூங்கில் கோட்டைன்னு சொல்லி ஊமை ஒலிகள் செகண்ட் பாட்டு, ஊமை ஒலி படத்தை செகண்ட் பாட்டு வந்து போட்டு ஸ்டில்லாம் வந்துச்சு.
என்ன படம்?
கப்பலில் நிற்கிற மாதிரி ஸ்டில்லாம் போட்டு வந்துட்டாங்க. மூங்கில் கோட்டைன்னு சொல்லி படம். அது அப்படியே பாதியிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஷூட்டிங் போயிட்டு அந்த படத்தை அப்படி நிப்பாட்டாங்க. அந்த படம் வரணும் ரொம்ப நாங்கள் எதிர்பார்த்தோம், ஆனால் வரல. மூங்கில் கோட்டை அந்த படத்தை ஊமை ஒலியே செகண்ட் பார்ட் அது. ஆமாம்,
வேற ஏதாவது படங்கள் அந்த மாதிரி?
இல்லை அது ஒரு படம். அப்புறம் நிறையா படம் இவர் படம் வந்து ரிலீஸ் ஆகி, அதாவது கட்டாயம் பேச மாட்டார்ல, படம் பெட்டிங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பார். ஒரே வருஷத்துல 18 படம் வரும். தீபாவளிக்கெல்லாம் ரெண்டு தொடர்ச்சியாக ஒரு 1.5 மாதம் கூட, 1.5 மாதம் கூட படம், ஒரு 1.5 மாதம் படம் வந்துட்டே இருக்கும். ரசிகரை வந்து 10 காசு செலவு பண்ணாமல் ரசிகருக்கு எந்த தொந்தரவு கொடுக்காம ரசிகர் குடும்பத்தை பார்த்து கொண்டு வந்த தமிழ்நாட்டில் ஒரே நடிகர் இவர் தான். உங்களுக்கு இன்றைக்கி எல்லாம் அவங்க காசை ஆயிரக்கணக்காக செலவு பண்ணுறாங்களா, எங்களெல்லாம் 10 காசு செலவு பண்ண விட மாட்டாரு. 10 காசு செலவு பண்ணாலும் அவர் சொந்த காசை கொடுத்தா எங்கள் செலவு பண்ண விடாது. வாழை மரத்துலேருந்து தோரணம் எங்கள் நைட்டு எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. நாங்கள் தோரணம் கட்டுறோம் இல்லையா, கொட்டு 11 மணி 11 மணி வரைக்கும் 1 மணி ஆயிரம் முடிக்கிறதுக்கு. அப்போ எங்களுக்கு நைட்டு சாப்பாடு, எங்களுக்கு டிக்கெட்டு காலைல ஃப்ரீ, எங்களுக்கு கேசட்டு, எங்களுக்கு ஸ்டிக்கரு எல்லாம் கொடுத்துருவாங்க, வந்துடும். அதை கடையை கட் அதுக்கெல்லாம் கவனமாக இருப்பார், எல்லாம் செய்வார்.
உங்களுக்கு தெரிஞ்ச நான் க்ளோஸாக இருந்திருக்கீங்க, எல்லாரும் ஹெல்ப் பண்ணி க்ளோஸாக இருப்பீங்க. மக்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, படிக்க ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நடிகர்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்காரா? இது குறிப்பிட்ட நடிகர் ஏதாவது பண்ணி?
இல்லை அது அது தெரில, நடிகர்கள் தெரில. நான் மன்றத்தோடு தான் எங்களுக்கு முடிச்சு. அது அது மாதிரி ஃபேமிலியெல்லாம் கல்யாணத்துக்கு, அதான் இந்த திருமணத்துக்கு போனோம் நாங்கள். தமுக்கு மயத்துலேயும் ராஜமுத்தா மன்றத்தில் முடிஞ்சுச்சு. ராஜமுத்தா மன்றத்தில் பெரிய பெரிய விஐபிலாம் வச்சு கல்யாணம் முடிச்சாங்க. அப்போ நாங்கள் தமுக்கு மயத்தை கல்யாணம் முடிக்கும் போது நாங்கள் என்ன சொன்னோன்னா, கேப்டன் நீங்கள் அங்கே தாலி கட்டினதை நாங்கள் பார்க்கல, இங்கே தாலி கட்டுறதை நாங்கள் எப்படி பார்க்க முடியும்னு எங்களுக்காக திருப்பி கட்டினார் அவர். ஆமாம், அதை அப்போ திருப்பி கையை வச்சு காமிச்சு இந்த மாதிரி அப்படின்னு சொன்னார். அதாவது அவருக்கு வந்து மெயின் வந்து ரசிகர் தாங்க, மற்றபடி எதுவுமே கிடையாது. ஆமாம், அவருக்கு வந்து மெதுவாக ரசிகர் தான் அவங்களுக்கு.
ஓகே, நீங்க கேப்டன் படங்கள் பார்த்ததுலேயே மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
மறக்க முடியாதெல்லாம் இதுதான் ஃபர்ஸ்ட் படம். கரிமேட்டு கருவாயன் எடுக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கரிமேட்டு கருவாயன்றது மதுரையில் பிறந்து வந்தவர் ஒருத்தர். அவர் ரோலில் வந்து எங்கள் தலைவர் நடக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது ஆசியாலே பெரிய தேட்டரு, ஆசியாவிலே பெரிய தேட்டரு தங்கம் தேட்டருன்னு சொல்லி இப்போ அந்த தேட்டர் இடிச்சிட்டாங்க. அந்த தேட்டரில் 2950 சீட்டு, 2980 சீட்டு காலைல ஷோ புக்கா ஃபுல்லாகிடுச்சு உங்களுக்கு. vijayakanth நடிச்ச படம் அதான் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் படம். இப்போ சொந்தமாக ஆண்டாளர் என்டர்பிரைஸ் ஃபிலிம் கம்பெனி போட்டு ஆரம்பிச்சு கரிமேட்டு கருவாயன் படம் தான் உங்களுக்கு. சரி,
நீங்க முதல் படத்துல இருந்து அவங்க ஃபேன் ஆயிட்டீங்களா? இல்ல
இல்லை இல்லை, நம்ம அந்த சாட்சி அந்த படம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அது நம்ம அந்த அந்த நாங்கள் அந்த ஆசை தம்பின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மன்ற தலைவர்களெல்லாம் அப்படியே பக்கத்தில் இருந்தனால இவர் வர வர அந்த தமிழ் மேலே பற்று வர பற்று வர வர பூரா அப்படியே ரொம்ப இதாகிட்டோம். பெரும்பாலும் இவர் தான் அவங்களுக்கு அப்படிதான் இருந்தோம் அவங்களுக்கு. சரிங்களா?
சாட்சி படத்துல இருந்து நீங்க ஃபேன் ஆனீங்களா?
ஆமாம், சாட்சியெல்லாம் நீ சினிமா தேட்டர் ஓடிச்சு மதுரை நீ சினிமா தேட்டரில் சாட்சி படம் இருந்துச்சு. அதெல்லாம் காலையில சோகம் பார்ப்பேன், சாயந்தரம் சோகம் பார்ப்பேன். அப்புறம் திருப்பி நடந்து போவோம். எங்கள் ஆரப்பாளையத்துல நடந்தே போவோம். காலைல சோகம் பார்ப்போம், சாயந்தரம் சோகம் பார்ப்போம். நம்ம சாட்சி படம் உங்களுக்கு. அவங்க
நம்ம ஊர்ல இருந்து ஒரு பையன் வந்து ஹீரோவாகி பெரிய ஆளா வந்திருக்காரு போது எப்படி
ஆமாம், அதை விட தம்பி எங்களுக்கு மதுரையில் பிறந்தார் இல்லையா, எங்களுக்கு அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு மதுரையில் சொல்லுவாங்க எத்தனையோ இருக்கு. ஆனால் எங்கள் தலைவர் வந்து எங்கள் மதுரையில் பிறந்தது வந்து ரொம்ப மனுஷன். ரெண்டாவது அழகா ஆளுல பேர சொல்லி கூப்பிடுவார். வாங்க அப்புறம் அந்த எந்த ஞாபக சக்தி அதிகமாக வச்சு கேட்பாரு. வா நீ வா நீ வா, உனக்கு என்ன என்ன நீ எங்கள் அப்பா காலைல இருந்து ரொம்ப லேட்டாக வந்த அப்படின்னு அந்த உரிமையாக பேசுவாப்புல. சரிங்களா? ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் கோவப்பட்டது பார்த்தது கிடையாது. ஆனால் ரொம்ப வந்து அதாவது ரசிகர்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டாரு. சரிங்களா? ஆனால் ஒரு நாள் உசிலம்பட்டிலாம் ஒரு அம்மா வந்து இவருக்கு மேக்கப் போட்டிருக்கும் போது வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சம் பிடிச்சி உடனே மேக்கப் பண்ண வந்து குறுக்க வந்தார். விட்டுரு ஓ அந்த அம்மா குட்டி அந்த அம்மா கட்டி பிடிச்சி திருப்பி அந்த அம்மா எப்படி வந்துச்சு, ஓ நீ கூட வண்டியில் இறக்கிட்டு வாங்க அப்படி தான் பேசுவார். யாரையுமே வந்து கோபப்பட மாட்டார். நல்ல மனுஷன் எங்களுக்கு. சரிங்களா? சரி தம்பி.
உங்களுக்கு செல்லமா ஏதாவது பேர் வச்சிருக்காங்களா உங்களுக்கு ஏதாச்சும்?
யாருக்குப்பா?
கூப்பிட்றப்போ உங்க பேர் சொல்ல கூப்பிடுவாரா இல்லை செல்லமா ஏதாவது கூப்பிடுவாரா?
உங்களை எப்படி கூப்பிடுவாரு?
இல்லை இல்லை, பேரை சொல்லி கூப்பிடுவாரு. மன்றத்துக்காரங்களும் மதுரை மாவட்ட மன்றத்துக்காரங்களும் பேரை சொல்லி கூப்பிடுவாரு. அப்புறம் தான் அவங்க அதிகமாக ஆள் வந்தாங்க அவங்களுக்கு. நாங்கள் வந்து இருக்கும்போது, நாங்கள் 97 இருக்கும்போதெல்லாம் வந்து ஆள் கம்மி தானே உங்களுக்கு. அப்போல்லாம் பேரை சொல்லியே கூப்பிடுவார் உங்களுக்கு. அப்புறம் தான் அவங்க அரசியல் ஆரம்பிச்சார் உங்களுக்கு.